மணித்தியாலங்களுக்கு செல்லுபடியாகும் வகையில் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. ஊவா மாகாணத்தின் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் பலத்த மழை பெய்யும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் களுத்துறை மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சில இடங்களில் 50 மில்லி மீட்டருக்கும் அதிகமான மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வடக்கு மாகாணத்தின் மாத்தறை, நுவரெலியா, பொலன்னறுவை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாடு, வடக்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் அனுராதபுரம், கம்பாந்தோட்டை, மொனராகலை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை நேரங்களில் சில இடங்களில் பனிமூட்டமான நிலைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேரிடரால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கான 50,000 ரூபாய் கொடுப்பனவு தொடர்பில் தற்பொழுது செய்திகள் வெளியாகியுள்ளது. இலங்கையில் அண்மையில் பதிவான பேரனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அடுத்த கட்ட கொடுப்பனவு வழங்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி பேரிடரால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு சமையல் அறை உபகரணங்களுக்காக வழங்க உத்தேசிக்கப்பட்ட 50,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதற்கு அமைய இதுவரை 3665 குடும்பங்களுக்கு இந்த கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சின் பேரிடர் நிவாரண சேவைகள் நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த கொடுப்பனவுக்கு 1,47,628 குடும்பங்கள் தகுதி பெற்றுள்ளதாக அதன் மேலதிக செயலாளர் KG Dharmatilaka தெரிவித்துள்ளார். இதே ரூபாய் கொடுப்பனவுகளை வழங்குவதற்கு காணி உரிமை அவசியமில்லை என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நாடு முழுவதும் உள்ள வர்த்தக நிலையங்களில் மரக்கறிகளின் விலைகள் சடுதியாக அதிகரித்துள்ளன. இதனிடையே விசேட பொருளாதார மையங்களிலும் கொழும்பு மரக்கறி சந்தைகளிலும் மரக்கறிகளின் விலைகள் அதிகரித்துள்ளது. அந்த வகையில் கொழும்பு பொருளாதார மையங்களை சுற்றியுள்ள பகுதிகளிலும் தம்புள்ளை மற்றும் நாரஹேன்பிட்டவில் உள்ள போஞ்சி உட்பட பல வகையான மரக்கறிகளின் விலைகள் நேற்று அதிகரித்துள்ளது. இதற்கு அமைய சில இடங்களில் ஒரு கிலோ போஞ்சி 1400 ரூபாவுக்கு விற்கப்பட்டுள்ளதுடன் பச்சை மிளகாயின் விலை 1500 ரூபாவை தாண்டியுள்ளது. மத்திய வங்கியின் தினசரி விலை அறிக்கையில் தக்காளியின் விலையும் 500 ரூபாவை தாண்டியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கொழும்பு கண்டி பிரதான வீதியின் பகல கடுகண்ணாவ பகுதியை மழைக்காலங்களில் பயன்படுத்தும் போது தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் விடுக்கும் அறிவிப்புகள் மற்றும் எச்சரிக்கைகள் குறித்து அவதானமாக இருக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதனை அதன் பணிப்பாளர் நாயகம் ஆசிரி கருணாவர்தன குறிப்பிட்டுள்ளார். தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகள் நேற்று பகல கடுகண்ணாவ பகுதியின் நிலையை நேரில் பார்வையிட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மண் சரிவு காரணமாக தடைப்பட்டு இருந்த கொழும்பு கண்டி பிரதான வீதியின் பகல கடுகண்ணாவ பகுதி தற்காலிக தேர்வு வழங்கப்பட்டே போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. பகல கடுகண்ணாவ பகுதியில் மண்சரிவினால் வீதிக்கு ஏற்பட்ட சேதங்களை குறைப்பதற்கான பொறியியல் முறைகளை வடிவமைப்பதற்கு தேவையான ஆரம்பகட்ட ஆய்வுகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ட்ரோன் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அபாயகரமான பகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பிலான தரவுகளை பெற்றுக்கொள்வதற்கான நில அளவை பணிகள் தற்போது நடைபெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நிலையற்ற நிலையில் உள்ள பாறைகளை அகற்றுவதற்கும் கற்பாறைகளுக்கு மேலுள்ள மண் அடுக்குகள் சரிந்து வீழ்வதை தடுப்பதற்கான வழிமுறைகளை தயாரிப்பதற்கும் எதிர்பார்க்கின்றோம். வீதியின் கீழ்ப்பகுதிகளில் ஏற்பட்டுள்ள உறுதித்தன்மையற்ற நிலையை சீர் செய்யும் பக்க சுவர்களை அமைத்து பாதுகாக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இப்பணிகளை விரைவுபடுத்தி வீதியை பயன்படுத்தும் மக்களுக்கு நிரந்தர தீர்வை வழங்கி பாதுகாப்பை உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருகிறோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். டிட்வா பேரிடர் காரணமாக மக்களுக்கு வழங்கப்படும் நிவாரண பணத்தை இணையத்தில் மாற்றும் போது பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என இலங்கை கணனி அவசர தயார் நிலைக்குழு வலியுறுத்தியுள்ளது. இணையத்தில் தொடர்ந்து மோசடிகள் இடம்பெறுவதனால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டிட்வா பேரிடர் காரணமாக நாட்டில் ஏற்பட்ட பாரிய இழப்பை ஈடு செய்ய மக்களுக்கு வழங்கப்படும் நிவாரண நிதி மோசடி செய்யப்படுகின்றன. இவ்வாறு நன்கொடையாளர்களை ஏமாற்றிய பல போலி வலைத்தளங்கள் அடையாளம் காணப்பட்டு மூடப்பட்டுள்ளதாக இலங்கை கணனி அவசர செயற்பாட்டு பிரிவு சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருகா தமனுபல தெரிவித்துள்ளார். அத்துடன் பண்டிகை காலத்தில் பரிசு வென்றதாக கூறும் மோசடியான தொலைபேசி செய்திகளுக்கு எதிராக பொதுமக்களை எச்சரித்த அவர், இதுபோன்ற மோசடி நடவடிக்கைகளால் மக்கள் தவறாக வழிநடத்தப்பட வாய்ப்புள்ளதாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் முக்கிய அமைச்சர்கள் 6 பேருக்கு எதிராக விசாரணை நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நிதி சலவை சட்டத்தின் கீழ் சட்டவிரோதமான முறையில் சொத்து குவித்தமை குறித்து விரிவான விசாரணைகள் நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 6 அமைச்சர்களுக்கு எதிராக விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழு தீர்மானித்துள்ளதாக தெற்கு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இதன்படி 5 அமைச்சரவை அமைச்சர்களும் ஒரு பிரதி அமைச்சர் இந்த விசாரணை வலைக்குள் சிக்கியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த அமைச்சர்கள் சொத்துக்களை குவித்த விதம் தொடர்பில் விசாரணை நடத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அமைச்சரவை அந்தஸ்துடைய அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க, வசந்த சமரசிங்க, குமார ஜெயக்கொடி, சுனில் ஹந்துன்நெத்தி, நலிந்த ஜயதிஸ்ஸ மற்றும் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல ஆகியோருக்கு எதிராக விசாரணைகளை ஆரம்பிக்க லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு ஆணைக்குழு தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பண்டிகை காலத்தை முன்னிட்டு தத்தமது கிராமங்களுக்கு சென்ற மக்கள் கொழும்புக்கு மீள திரும்புவதற்காக இன்று முதல் விசேட போக்குவரத்து சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கொழும்புக்கு வரும் மக்களுக்காக மேலதிக நீண்ட தூர சேவைகள் திட்டமிடப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. பல மாகாணங்களிலிருந்தும் கொழும்புக்கு வரும் மக்களுக்காக பேருந்துகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை கொழும்பு கோட்டை காங்கேசன்துறை எக்ஸ்பிரஸ் தொடர்ந்து இன்று இயக்கப்பட்டுள்ளது. மேலும் நாளைய தினம் அதிகாலை 5 மணிக்கு மாத்தறையிலிருந்து கொழும்பு கோட்டைக்கு விசேட தொடருந்து இயக்கப்படவுள்ளதாகவும் தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் இடம்பெற்ற விபத்துகளில் சிறுவன் உட்பட ஐவர் உயிரிழந்துள்ளனர். முச்சக்கர வண்டி கட்டுப்பாட்டை இழந்து மின்கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளானதில் சிறுவன் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்து சம்பவம் நேற்று முன்தினம் அதிகாலை கொழும்பு அவிசாவளை வீதியின் வெள்ளம்பட்டிய பகுதியில் இடம்பெற்றுள்ளது. முச்சக்கர வண்டியின் பின் இருக்கையில் பயணித்த 14 வயது சிறுவன் பலத்த காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கடுவலை பொத்தலாவல பகுதியை சேர்ந்தவர் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை லுணுவில காவல்துறை பிரிவுக்குட்பட்ட தும்மோதர போலவத்த வீதியில் மோட்டார் சைக்கிள் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து தொலைபேசி கம்பத்துடன் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் படுகாயமடைந்த செலுத்துனரான 18 வயது இளைஞன் மாரவில வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். இவர் மகவெவ பகுதியை சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். மெத்தனிய காவல்துறை பிரிவுக்குட்பட்ட தலாவ தெபுக்கவ பகுதியில் நேற்று முன்தினம் இரவு மோட்டார் சைக்கிள் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து வாய்க்காலுக்குள் விழுந்ததில் அதனை செலுத்திய சென்ற 31 வயதான நபர் உயிரிழந்துள்ளார். மேலும் வத்தளை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட ஹெந்தல எலகந்த வீதியில் நேற்று முன்தினம் அதிகாலை மோட்டார் சைக்கிள் ஒன்று செலுத்துனரின் கட்டுப்பாட்டை இழந்து கடையொன்றுடன் மோதியதில் பாரிய விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிள்களில் பயணித்த 21 வயது மற்றும் 25 வயதான இரு இளைஞர்கள் ராகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் இருவரும் உயிரிழந்தனர். இவர்கள் இருவரும் வத்தளை பகுதியைச் சேர்ந்தவர்கள் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேற்கண்ட விபத்துகள் தொடர்பில் அந்தந்த பகுதி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கம்பஹா சேதுவை பகுதியில் களியாட்ட விடுதியொன்றின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடத்த முயற்சிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் 6 பெட்ரோல் குண்டுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைவாகவே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் விடுதியின் முகாமையாளர், தொழிலதிபர் ஒருவர், முச்சக்கர வண்டி ஓட்டுநர்கள் உள்ளிட்டவர்கள் அடங்குவதாக மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட முகாமையாளருக்கு எதிராக முன்னதாக நீர்கொழும்பு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள 2 வழக்குகள் தொடர்பிலும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளமை முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா நேற்று கம்பஹா நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. தனது தனிப்பட்ட துப்பாக்கி திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் பாதாள உலக குழு உறுப்பினர்களிடம் கையளித்த சம்பவம் தொடர்பாக அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை மேலதிக விசாரணைக்கு உட்படுத்துவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களம் 72 மணித்தியால தடுப்பு காவல் உத்தரவை பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பொரளை மிகுது சென்புர பகுதியில் ஹெரோயின் வைத்திருந்தமைக்காக பெண்ணொருவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். பொருளை போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் பேரில் நடத்தப்பட்ட சோதனையின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அவரிடமிருந்து 490 கிராம் 300 மில்லிகிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டது. சந்தேக நபர் தெமிட்டகுட பகுதியைச் சேர்ந்த 65 வயதானவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். நடப்பாண்டில் கடந்த 25ஆம் தேதி வரையான காலப்பகுதிகள் 22,98,987 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். இவ்வாண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை 5,19,816 ஆகும். மேலும் ஜெர்மனியிலிருந்து 1,43,999 சுற்றுலா பயணிகளும், ரஷ்யாவிலிருந்து 1,78,743 சுற்றுலா பயணிகளும், ஐக்கிய ராச்சியத்திலிருந்து 2,07,510 சுற்றுலா பயணிகளும், ஆஸ்திரேலியாவிலிருந்து 1,05,601 சுற்றுலா பயணிகளும், சீனாவிலிருந்து 1,30,452 சுற்றுலா பயணிகளும், பிரான்சிலிருந்து 1,07,353 சுற்றுலா பயணிகளும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். அத்துடன் டிசம்பர் மாதத்தின் முதல் 25 நாட்களில் 1,95,394 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.